வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் எல்லாரையும் அல்ட்ராலைட் சீரிஸ்க்கு அன்போட வரவேற்கிறேன். நம்ம அல்ட்ராலைட் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால் ultralight fishing பண்ணலான்னு சொல்லிட்டு கொடிவேரி அணைக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கோம். இந்த இடத்தோட ஸ்பெஷல் என்னென்னா, பல ஆங்கிலர்ஸ் வேட்டையாட நினைக்கக்கூடிய உளுவை மீன் இந்த இடத்துல அரை கிலோவுக்கு மேலே கிடைக்கும். அந்த மீனை தேடி தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். இந்த இடத்துல உளுவை மீன் மட்டும் கிடையாது, கர்நாடிக் கார்ப்புன்னு சொல்லக்கூடிய ரொம்பவே பெருசாக வளரக்கூடிய ஒரு கெண்டை இனம் இருக்குது. அதில் ஒரு சின்ன மீனை தான் இப்போ நம்ம அண்ணன் ஹூக் பண்ணியிருக்காரு. இந்த மீனை பிடிக்கிறது அந்த அளவுக்கு சுலபமான ஒரு விஷயம் கிடையாது. ரொம்பவே வேகமாக நீந்தக்கூடிய ஒரு மீன் இனம் தான் இது. இந்த ஆற்றுல இருக்கிறதுலேயே ஒரு மோசமான ப்ரெடேட்டரும் இந்த மீன் தான். இந்த மீன் பார்க்குறதுக்கு ஒரு கெண்டை மீன் மாதிரி இருக்கும். ஆனால் இது முழுக்க முழுக்க வேட்டையாடக்கூடிய ஒரு உயிரினம். அதுலேயும் இது ரொம்பவே வேகமாக வேட்டையாடக்கூடிய ஒரு மீன். எந்த அளவுக்கு இந்த மீன் வேட்டையாடும்னா, நாங்கள் விராலுக்காக போடுற தவளை பொம்மையை கூட இந்த மீன் அட்டாக் பண்ணும். நிறைய நேரம் தவளை பொம்மையிலையும் இந்த மீன் மாட்டியிருக்கு. அந்த அளவுக்கு பெரிய மீனெல்லாம் இந்த இடத்துல கிடைக்கும். இப்போ நாங்கள் பிடிச்சிருக்க மீன் சாதாரண ஒரு நூற்றம்பது கிராம் உள்ள மீன் தான். இந்த இடத்துல ஒன்றரை கிலோ வரைக்குமே இந்த மீன் இருக்குது. இதை விட பெரிய மீனாக பிடிக்கிறது தான் இன்றைக்கி நம்ம டார்கெட்டு. அது கூடவே அந்த உழுவ மீனையும் பிடிக்கணும். அரை கிலோவுக்கு மேலே உள்ள உழுவ மீனை பிடிக்கிறது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம். அந்த மீனை கண்டுபிடிக்கிறது அதை விட ரொம்ப கஷ்டம். நம்ம ரொம்ப நேரமாக தேடிக்கிட்டு இருந்த அந்த உழுவை மீன் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தான் இருக்குது. அதை பிடிக்கிறதுக்காக இப்போ நம்ம ரெண்டு லூரை பயன்படுத்த போகிறோம். ஒன்று ரெட் ஹெட் லூர், இன்னொன்று பார்த்தீங்கன்னா எங்களோட ஃபேவரட்டான லூர். எங்களுடைய ரகசிய ஆயுதமே இந்த லூர் தான். இந்த லூரை பயன்படுத்தினா கண்டிப்பாக மீன் அடிக்கும். இப்போ கூட பாருங்கள், நீடில் ஃபிஷ் ஃபாலோ பண்ணுது. இதே இடத்துல தான் அந்த லூரை பயன்படுத்தினேன். ஆனால் ஒரு மீன் கூட ஃபாலோ பண்ணலை. இந்த லூரை பயன்படுத்தி ரெண்டாவது முறையிலேயே பாருங்கள், எங்களுக்கு ஒரு மீன் அடிச்சிருச்சு. இந்த லூர் அந்த அளவுக்கு ரொம்பவே அற்புதமான ஒரு லூர் தான். இந்த பர்டிகுலர் லூர் உங்களுக்கு வேணும்னா அனிஷனா ஷாப்பில் வாங்கிக்கலாம். அவரோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கீழே தரேன். Mini size fire tiger two point five. நம்ம சேனலோட பேரை சொன்னீங்கன்னா கொஞ்சம் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். இந்த லூரில் இருக்கிறதுலே ரொம்ப முக்கியமான விஷயம் இதோட கலர் தான். இதோட கலர் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஆழமான தண்ணிலையும் நல்ல தெளிவாக தெரியும். அது மட்டும் கிடையாது, இதோட ஆக்ஷன் பதறி ஓடுற ஒரு வெட்டுக்கிளி மாதிரி இருக்கும் இதோட ஆக்ஷன்.
ஒவ்வொரு முறை இந்த லூர் அசையும் போது தண்ணிக்குள்ளே அதிகப்படியான வைப்ரேஷனை ஏற்படுத்தும். இந்த மாதிரி தொடர்ச்சியான வைப்ரேஷன் காரணமாக வேட்டையாடுற மீன்கள் இந்த லூரை கண்டு ஈர்க்கப்படும். எந்த அளவுக்கு மோசமான தண்ணி கலங்களாக இருந்தாலும் இந்த லூரை பயன்படுத்தி உங்களால் மீன் பிடிக்க முடியும். இன்றைக்கி நீங்கள் நிறைய லூரை பற்றி ரிவ்யூ தெரிஞ்சுக்க போகிறீங்க. இந்த இடத்துல ஒரு viral meen இருக்குது. ஆனால் அதை பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக சின்ன சைஸ் ஸ்பின்னர் தான் தேவைப்படும்னு சொல்லிட்டு சின்ன ஸ்பின்னரை பயன்படுத்தணும். பயன்படுத்தின முதல் ஸ்ட்ரைக்லேயே மீன் மாட்டிக்கிச்சு. நீங்கள் ரெகுலராக viral meen பிடிக்கிறவராக இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், தவளை பொம்மையை பயன்படுத்தும் போது நிறைய இடத்துல மீன் கிடைக்காது. ஆனால் மீன் அந்த இடத்துல இருக்கும். அந்த மாதிரியான இடத்துல ஜீரோ சைஸ் ஸ்பின்னரை பயன்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மீன் கிடைக்கும். இப்போ இந்த மீனை பிடிக்க நான் பயன்படுத்தியிருக்க ஸ்பின்னர் பார்த்தீங்கன்னா ஜீரோ சைஸ். இந்த ஸ்பின்னர் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் லக்கி டேக்லஸில் வாங்கிக்கலாம். கான்டாக்ட்ஸ் டீட்டெயில்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இந்த மீனோட வெயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நானூறுலேருந்து ஐநூறு கிராம் இருக்கும். இது ஒரு ஆவரேஜான சைஸில் உள்ள ஒரு அவுரி மீன். அடுத்ததாக இன்றைக்கி பயன்படுத்தக்கூடிய யுத்தி பார்த்தீங்கன்னா ஸ்லிங் ஷாட்டு. ஸ்லிங் ஷாட்டில் மீன் பிடிக்கிறது எங்களுக்கு ரொம்பவே பரிச்சயமான ஒரு விஷயந்தான். இன்றைக்கி நாங்கள் பயன்படுத்தக்கூடிய இந்த ஸ்லிங் ஷாட்டு பார்த்தீங்கன்னா நாங்களே எங்கள் கையால் செஞ்ச பியூர்லி ஹேண்ட்மேடு ஸ்லிங் ஷாட் தான் இது. இதை பயன்படுத்தி நிறையவே கொக்கு மீனை பிடிப்போம். தண்ணியோட நீரோட்டம் கம்மியாக இருக்கப்ப கொக்கு மீன் வேட்டைக்காக இந்த ஸ்லிங் ஷாட்டை பயன்படுத்துவோம். ஸ்லிங் ஷாட்டை பயன்படுத்தி மீன் பிடிக்கிற வீடியோ உங்களுக்கு வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள், அந்த வீடியோவை அப்லோட் பண்ணலாம். அந்த வீடியோ மட்டும் கிடையாது, வித்தியாசமான முறையில் மீன் பிடிக்கிற எந்த வீடியோ நீங்கள் கேட்டாலும் அப்லோட் பண்ணப்படும். இந்த மீனோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு கிராமுக்கு மேலே இருக்கும். நல்ல சைஸான ஜிலேபி மீன் தான். அஞ்சு மீன் சேர்ந்தால் ஒரு கிலோ இருக்கும். இதோட ஸ்லிங் ஷாட்டோட வீடியோ முடிஞ்சிச்சு. அடுத்து நம்ம அல்ட்ராலைட் பண்ணலாம் வாங்க. லூரை போட்டால் ஃபஸ்ட்டு கேஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மீன் அடிச்சிரும். எப்போவுமே இந்த இடத்துல கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு மீனாவது கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு ஒரு சின்ன கெண்டை மீன் மாட்டியிருக்கு. அல்ட்ராலைட்டை பயன்படுத்தி சின்ன மீனை பிடிக்கும் போது அதோட சந்தோஷமே தனியாக இருக்கும். ஏன்னா நம்ம பயன்படுத்தக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே ரொம்பவே சின்னமாக இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா நீங்கள் அல்ட்ராலைட்டில் ஒரு நூறு கிராம் மீன் பிடிச்சிங்க அப்படின்னா பெரிய ராடை பயன்படுத்தி அது ஒரு அஞ்சு கிலோ மீனுக்கு சமம். நான் இப்போ மீன் பிடிக்க பயன்படுத்தக்கூடிய ராடு பார்த்தீங்கன்னா பிளாக் மாம்பா. இது ஒரு பைட் காஸ்டிங் ராடு. அதில் போட்டிருக்க ரீல் பார்த்தீங்கன்னா கோல்டன் ஈகிள் ரீலு. இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு ராடு ரீல் செட்டப்பு. அது மட்டுமே கிடையாது, இதில் நான் பயன்படுத்தக்கூடிய பிரைடு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எம்எம் மெகாபியோட பிரைடு. இது ரொம்ப ஹெவியான பிரைடு. விரால் மீனுக்கு நான் பயன்படுத்தக்கூடிய சேம் செட்டப் தான் இது. இதில் நான் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஸ்பின்னர். அது வெறும் மூணு கிராமில் தான் இருக்கும். அந்த ஸ்பின்னரை கூட என்னால் முப்பது மீட்டர் தாராளமாக வீச முடியும். இப்போ ஒரு மீன் மாட்டிக்கிச்சு. இப்போ இந்த மீனை நான் பைட் காஸ்டிங் செட்டப்பில் தான் பிடிச்சிருக்கேன். இருக்கிறதுலே ரொம்ப ஹெவியான செட்டப்பை பயன்படுத்தி நான் ஒரு ultralight fishing பண்ணியிருக்கேன். இதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் உங்ககிட்ட இருக்க நார்மல் செட்டப்பை வச்சு நீங்கள் அல்ட்ராலைட் ஃபிஷிங்கை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் போக போக ஒரு அல்ட்ராலைட் ஃபுல் செட்டப்பை நீங்கள் பயன்படுத்தி மீன் பிடிக்க பழகிக்கலாம்.
இந்த மீன் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்பவே தூரத்தில் அடித்த மீன். கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு மீட்டருக்கு தாண்டி இந்த மீனை அடித்து நாங்கள் பிடிச்சிட்டோம். இந்த மீனை பார்த்தீங்கன்னா நாங்கள் உயிரோடு எடுத்துகிட்டு போகிறதுக்காக ஒரு டப்பாவில் போட்டு எடுத்துகிட்டு போகிறோம். அல்ட்ரா லைட்டில் இருக்கிறதுலே கஷ்டமான விஷயம் என்னென்னா மீனை கரெக்டான முறையில் ஊக்கப் பண்ணுறதா. எப்படி ஊக்கப் பண்ணுறாருன்னு பாருங்கள். நீங்கள் கரெக்டான முறையில் ஊக்கப் பண்ணிட்டா மீன் மிஸ்ஸே ஆகாது.
சைஸா? அவரியா?
இப்போ மாட்டியிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு அவுரி மீன். இந்த மீன் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நீரோட்டம் அதிகமான இடத்துல இந்த மீன் கிடைக்கிறது ரொம்பவே ஆச்சரியமான ஒரு விஷயம்தான். இந்த இடத்துல பாறை சந்து எதுவுமே கிடையாது. பிளெயின் வாட்டரில் இந்த மீன் நமக்கு கிடைச்சிருக்கு. இப்போ நமக்கு மாட்டியிருக்க அவுரி மீன் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ இருக்கக்கூடிய அவுரி மீன். ஃபுல் அண்ட் ஃபுல் அல்ட்ராலைட் செட்டப்பில் பிடிச்ச அவுரி மீன். நாங்கள் பயன்படுத்தி இருக்கிறது பார்த்தீங்கன்னா மோனோ லைனு. அதுவும் பார்த்தீங்கன்னா முப்பது எம்எம் லைனில் தான் பிடிச்சிருக்கோம். இந்த லைனை பயன்படுத்தி நீங்கள் மீன் பிடிக்கணும்னா கொஞ்சம் ட்ரைனிங் ஆகணும். இல்லாட்டி இந்த லைன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக கட் ஆகிடும். என்னால் இந்த லைனை வச்சு பிடிக்க முடியாது. அண்ணன் மட்டும்தான் மோனோ லைன் பயன்படுத்துவார். மோனோ லைனில் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அல்ட்ராலைட்டை பயன்படுத்தி விரால் மீன் பிடிக்கிறது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா இந்த விரால் மீன் பார்த்தீங்கன்னா செடி புதருக்குள்ளே தான் அதிகமாக இருக்கும். அந்த இடத்துல நம்ம லூரை பயன்படுத்தும் போது ஈஸியாக முள் பார்த்தீங்கன்னா அதில் மாட்டிக்கும். இந்த ஒரு அவுரி மீனை பிடிக்கிறதுக்கு எங்களுக்கு மொத்தமாக ரெண்டு மணி நேரம் ஆயிருச்சு. ஆனாலுமே இந்த ஒரு மீன் மாட்டினோன்னா அதோட சந்தோஷம் சொல்ல வாய்ப்பே கிடையாது. நாங்கள் பயன்படுத்தி இருக்க லூரு ஏற்கனவே சொன்ன ஃபயர் டைகர் தான். எல்லாருக்குமே ரொம்ப பசி அதிகமாகிடுச்சு. அதனால சமைக்கிற வேலையை ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு அவுரி மீனை எடுத்துகிட்டு சமைக்க வந்துட்டோம். இன்றைக்கி சமைக்க எந்த பாத்திரமும் எடுத்துகிட்டு வரல. அதனால எல்லாமே கையிலேயே தான் ரெடி பண்ண போகிறோம். இது நாள் வரைக்கும் நீங்கள் ஆங்கிலராக பார்த்த நம்ம சுகுமாரனை பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இன்ஜினியர் ஆகி அடுப்பை ரெடி பண்ணுறாரு. நான் பார்த்தீங்கன்னா மீனை சுத்தம் பண்ண எண்ணெயை விட்டுட்டாங்க. சமைக்கிற பொருளை பார்த்தீங்கன்னா ஒரு நாள் மறந்துட்டு வந்ததுக்கே சமைக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இப்போ நாங்கள் சமைக்கிற பொருள் இல்லாதனால இந்த மீனை நெருப்பில் சுட போகிறோம். ஆமாம், நெருப்பில் தான் சுட்டு சாப்பிட போகிறோம். இதோட டேஸ்ட்டு எந்த அளவுக்கு நல்லா இருக்கும்னு எனக்கு தெரியலை. ஆனால் சுகுமாரண்ணன் சொல்லியிருக்காரு கண்டிப்பாக ரொம்ப நல்லா செஞ்சிருவார்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த விரால் மீனில் பார்த்தீங்கன்னா நல்ல கோடு போட்டு அதை ஒரு குச்சியில் குத்தி வச்சுருக்கோம், கீழே விழுகாத அளவுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அதில் மசாலாவை போட்டுடலாம். மசாலா எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு நல்ல வாசமாக இருக்கும். மீன் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வேகும்னு எங்களுக்குமே தெரியலை. நாங்களுமே இதுதான் முதல் முறையாக இதை முயற்சி பண்ணுறோம். ஆனால் ஒன்று மட்டும் சொல்லியே ஆகணும், இது கொஞ்சம் நல்ல திருவிழா தான் இருக்குது. பார்க்குறதுக்கு பக்கு பக்குன்னு இருக்குது. மீன் எரிஞ்சிருமான்னு மட்டும் கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது.
இது சுத்த மாட்டேங்குது.
இது குச்சி சுத்த மாட்டேங்குது. சுத்த.
அண்ணே மெக்கானிசத்தை கரெக்ட் பண்ணுங்க.
கணக்குல கன்ஃபார்ம். அவர் சுத்திட்டு இருக்கிறாரு, நான் சும்மா இடாம.
அண்ணே வேணாண்ணே,
ஏய், என்ன ஸ்ப்ரே பண்ணுங்க? தீ முளக்க கம்மி பண்ணுங்க. மூஞ்சி தெரியும்.
நெருப்பு பத்திக்க போகுதுண்ணா.
பரவாயில்ல பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை.
கொஞ்சம் தூரமாக வச்சு அடி வரும் அது அவ்வளோ தூரத்துக்கு.
கரெக்டாக படுதுல்ல? எப்படி அண்ணா?
வித்தியாசமா இருக்கா இல்லையா? ம்
ஓகேண்ணா.
ம் இந்த குச்சி எடுங்க, பிரெட் உருவி உள்ள வைக்கலாம்.
எப்படி குக் பண்ணீங்கன்னு சொல்லுங்கண்ணா.
ஐயோ பார்த்தீங்க மறுபடியும் கேட்டேன் என்ன
இது என்ன பண்ணெல்லாம் எரிஞ்சு போயிருக்கு.
டெக்கரேஷன் நினச்சாதீங்க, கீழே கருகி போயிருக்குது. அதை மறைச்சு வெங்காயம் வச்சிருக்கிறேன். இது டெக்கரேஷன் நினச்சி தப்பு கணக்கு போட்டுறாதீங்க.
சாப்பிட நல்லா இருக்கு, சாப்பிட நல்லா இருக்குங்களாண்ணா?
சாப்பிட்டு பார்த்தா தெரியும், பார்த்துட்டு சொல்கிறேன். சூப்பராக இருக்குங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கு. ம் ஏ மீன் நல்லா வந்துருக்கு, பஞ்சு மாதிரி வந்துருக்கு, பூ மாதிரி வந்துருக்கு.
அருமையா.
ம் ம்
நம்ம கூட இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரவின்னு ஒரு அண்ணா கெஸ்ட்டாக வந்திருக்காரு. அந்த அண்ணாவுக்கு நம்ம சுட்ட மீனை கொடுத்தோம். அவர் அவ்வளோ விரும்பி பார்த்தீங்கன்னா அந்த மீனை சாப்பிட்றாரு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்கிறாரு. அவருக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. எங்களுடைய ஃபிஷிங் டீமோட சேர்ந்து உங்களுக்கு மீன் பிடிக்க ஆசையாக இருந்தால் அதை கமெண்டில் சொல்லுங்கள். உங்களை கண்டிப்பாக கெஸ்ட்டாக கூட்டிகிட்டு போய் ஒரு நாள் முழுசும் நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒன்றா மீன் பிடிக்கலாம்.
ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறேன், அவங்க கூட பிடிச்சி கொடுத்தாங்க.
இதெல்லாம் கேட்ட மாதிரி இருக்குது, யார் சொல்லுவாங்க தெரியல.
பயங்கரமாக இருக்குது உண்மையில.
அண்ணா சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுண்ணா.
சூப்பர். பாருங்க, பாருங்க, விரும்பி பாருங்க, லைக் கொடுங்க, சரிங்களா? இந்த மாதிரி பாருங்க, நீங்களும் ட்ரை பண்ணுங்க. அதான் சரிங்களா? நல்லா சூப்பர், செம சூப்பராக இருக்கும்.